வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த வாரம் மண்டே நைட் ராவில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே நம்ம பெஸ்ட் இந்த வேர்ல்டு cm பாங்கோட தான் ஷோ ஆரம்பிக்குது. cm Punk ரிங்குக்கு வந்து நான் போன வாரம் செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் கூட ஒரு மேட்ச் விளையாடினேன். அதில் செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸை வீழ்த்தி நான் போன வாரம் வெற்றி பெற்றுட்டேன். இது மட்டும் இல்லாமல் என்னுடைய நெக்ஸ்ட் ஏமிங் வந்து ராயல் ரம்பிள் 2025 ராயல் ரம்பிள் நானும் பங்கேற்க போகிறேன், வெற்றி பெற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி cm Punk பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஸ் பேச்சு பேசுகிறாரு. அண்ட் அதே நேரத்தில் ஜான்சனாவாக இருக்கலாம், ரோமனாக இருக்கலாம், ஏன் எனிவன் நிறைய பேர் இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிள பங்கேற்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. யாருனாலும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாரையும் வீழ்த்தி கண்டிப்பாக சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அந்த நேரத்தில் செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் வராரு. seth Rollins வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய வாழ்க்கையில் நான் ரசல்மினியாவில் தோற்றுருக்கிறேன், மெயின் இவெண்ட் தோற்றுருக்கிறேன், ஆனால் அதை விட கேவலமான விஷயம் உன்கிட்ட தோத்தது, உன்கிட்ட தோத்ததை நான் கண்டிப்பாக மறக்கணும். அண்ட் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இந்த வருஷம் மென்ஸ் ராயல் ரம்பிளில் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டயர் வராரு. ட்ரூ மாக்கின்டயர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, நானும் தான் இருக்கிறேன். ரோமன் சீனா உங்க எல்லாரையுமே அலற விட்டு நான் கண்டிப்பாக இந்த வருஷம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெறுவேன், 2020 நான் வெற்றி பெற்ற மாதிரி வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் அதே நேரத்தில் இவங்க மூணு பேருக்குள்ள சண்டை பெருசாகுது. செத்ருடிகன் சொல்கிறாரு, இவனுக்கு முன்னாடி நான் உன் கூட மோதணும், ஓகே நெக்ஸ்ட் வீக் வச்சுக்கலாம் அப்படின்னு ட்ரூ மாக்கின்டயர் சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் வீக் ட்ரூ மாக்கின்டயருக்கும் cm பாங்குக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. சாரி, ட்ரூ மாக்கின்டயருக்கும் செத் ரோலன்ஸ்க்கும் ரசல்மேனியா ரீ மேட்ச் நடக்க போகுது. இது அஃபீஷியலாக ஒரு நியூஸாக சொல்லிட்டாங்க. அண்ட் காய்ஸ், அடுத்ததான் நம்ம மாஸ்டர் ஜாட் கேபிளுடைய டைம். ஜாட் கேபிள் போன வாரம் சொல்லியிருந்தார், எனக்கு வந்து லூச்சா தெரிஞ்ச ரசிலர் கூட சண்டை போடணும்பா, அப்போ தான் என் திறமையை காட்ட முடியும்னு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் இருக்குல்ல, yes the Penta is here. நம்ம பென்டகன் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூக்கு வந்துட்டார். ஸோ அவருடைய டெபியூட்டே வேறு லெவலில் இருந்தது. மேட்சை பற்றி சொல்லணுமே, ஐயோ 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 ஐயோ, ஜாட் கேபிளுக்கு ஏற்ற பெண்டா, பெண்டாக்கு ஏற்ற ஜாட் கேபிள். இவர் தூக்கி போட, அவர் தூக்கி போட, இவர் சண்டை போட, அவர் சண்டை போட, ஜாட் கேபிளுக்கு இந்த மாதிரி ஆப்போனண்ட் தாங்க தேவை. அவருடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு அவரை மாதிரி திறமையுள்ள ஆப்போனண்ட். உண்மையிலேயே மேட்ச் பக்காவாக இருந்தது. இந்த மேட்ச்சில் ரெண்டு பேருமே டஃப் அண்ட் காயாக சண்டை போட்டாங்க. ஜாட் கேபிள் ஒரு திறமை வாய்ந்த ரஸ்லர் இருந்தும் ஏன் வாய்ப்பு டபிள்யூபிள்யூ கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு இன்னும் தெரியவில்லை. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பெண்டகனுடைய டெபியூட் மேட்ச் கண்டிப்பாக அவரை தான் வெற்றி பெற வைப்பாங்க. இந்த மேட்ச்சில் பென்டகன் தான் வெற்றி பெற்றிருக்காரு. பென்டகனை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மெக்சிகன் ரஸ்லர். அவர் ஒரு ப்ரமோவும் பேசியிருக்காரு, மெக்சிகோ லாங்குவேஜில் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிலங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் டிரான்ஸ்லேஷன் ஆப் இருக்கான், அதனால் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்த்துருக்கலாமா அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத. நெட்ஃப்ளிக்ஸுடைய ப்ரொமோ இது நல்லா இருக்கும் போல இருக்குது. சரி, இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறமா ஹிந்தி தமிழ் இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா, டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்களா, அது டவுட்டாக இருக்குல்ல. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படி தான் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி. அண்ட் பென்டகனுடைய பொண்ணு இருக்கிறாங்கல்ல, அவங்களும் இன்றைக்கி ஷோக்கு வந்திருக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் டாமினிக் மிஸ்டீரியோ, ஜட்ஜ்மெண்ட் டேஸ் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ ஃபின் பேலரை பார்த்து ரியா ரிப்ளே, உனக்கு சந்தோஷமா, நான் டைட்டில் இழந்துட்டோம்ல, ஆனால் நான் தோந்து போக மாட்டேன், நான் அடுத்த ஏமிங்க்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு பூவை கொண்டுட்டு, சாரிம்மா போன வாரம் தோத்துட்டேன் மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல டாமு நீ வேற வேலையை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன லிவ் கொஞ்ச நேரத்தில் டாமினிக் மிஸ்டீரியோ கலத்தி விடுற மாதிரி தெரியுது. சாம்பியன்ஷிப் இருக்கிற வரைக்கும் தான் டாமா, இல்லாட்டா மாமா, என்ன நியாயம் இது? அடுத்ததை பற்றி பார்க்கலாம். ஸோ அடுத்தது நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த ஷேமஸோடைய டைம். ஸோ ஸ்மாக்டவுன் வந்து 3 ஹவர்ஸ் ஆகிட்டு, ரா வந்து அன்லிமிட்டட் ஷோ ஆகிட்டு, அதாவது எவ்வளோ மேட்ச் புக் பண்ணியிருக்காங்களோ அது வரைக்கும் நடக்கும். 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ 2 மணி நேரமோ 1 மணி நேரம் கூட ரா நடக்கும், ஏன் அரை மணி நேரம் கூட நடக்கும் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ சொல்லியிருக்கிறாங்க. அதனால இன்றைக்கி ஷேமஸ்க்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஸோ இந்த டைமுக்குள்ளே தான் மேட்ச் முடிக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் சண்டை போடலாம். இதுதான் மிகப்பெரிய ஹைலைட்ஸு. ஸோ அதனால் இன்றைக்கி ஷேமஸும் லுட்விக் கேசனும் சண்டை போட்ட விதம் ஹட்ஸ் ஆஃப் வேற லெவல். ரெண்டு பேருமே செம்ம சண்டை போட்டாங்க. இந்த மேட்சோடைய வெற்றியாளர் செல்டிக் வாரியர் ஷேமஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலி லுட்விக் கேசரை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெறுபவர்கள் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக குந்தரை எதிர்த்து மோதுவார்கள், சாரி பிரான் பிரேக்கர் எதிர்த்து மோதுவாங்க. இதுதான் ஸ்டிபுலேஷன். இந்த மேட்ச்சில் ஷேமஸ் வெற்றி பெற்றதுனால ஆடியன்ஸ் சைடு இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான பிரான் பிரேக்கர் இருக்கும்போது அவர்கிட்ட ஷேமஸ் வம்புழுத்துட்டு இருக்காரு. ஷேமஸ் விசஸ் பிரான் பிரேக்கர் கண்டிப்பாக நடக்க போகுது. இது அஃபிஷியலாக கன்ஃபார்மும் பண்ணுவாங்க. ராயல் ரம்போவா அல்லது சாட்டர்டே மெயின் இவெண்டா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா seth Rollins வந்து பேக் ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு, ட்ரூ நீ ரெடியாக இருந்துக்க, அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரால நான் உன் கூட மோத போகிறேன், இது ஒரு நான் ஸ்டாப் மேட்சாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாமி சைன் வராரு. நான் பார்ப்பா, நீ பேசுனது எல்லாத்தையுமே கேட்டேன், உனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறத நினைக்காத, நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாமி சைன் பேசும்போது, என்ன சாமி உன் ஹெல்ப் பண்ண இல்லைன்னு சொல்லுவேன்னா, ஏன்னா நீ தான் மிகப்பெரிய வள்ளலாச்சே, நீ இது வரைக்கும் சிங்கிள் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பு W win பண்ணதில்லை, நீ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்க, அது நடக்க மாட்டேங்குது, உன் கெரியர் நாசமாக போகுது. ஆனால் உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லையே, உங்களுக்கு தேவை ரோமன் ரெயின்ஸ் ட்ரைபிள் சீஃபாக இருக்கணும், Roman Reigns head of the டேபிளாக இருக்கணும், உனக்கு சந்தோஷம் தானே, ரோமன் ரெயின்ஸ் ஹூலா ஃபாலா மாலையெல்லாம் வின் பண்ணது சந்தோஷம் தானே அப்படின்னு கிண்டலிக்காரு. நான் பாரு அது வேற பிஸ்னஸ், இது ஏன் பிஸ்னஸ் சொல்லும்போது உன் பிஸ்னஸை பாரு சாமி, ஃபஸ்ட்டு உனக்கான வாய்ப்பை நீ தேர்ந்தெடுத்துக்க, அதுக்கப்புறமா ரோமன் ஜே அண்ட் ஜிம்மி அவங்கள பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஞான உதயம் நம்ம சாமிசனுடைய மண்டையில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா கேரியன் கிராஸ் அண்ட் மிஸ் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது மிஸ் சொல்றாரு, ஐயா இந்த ஒயிட் சிக்ஸ் வந்து மறுபடியும் அட்டாக் பண்ணுவாங்க, இதாக சேவ் பண்ணியான்னு சொல்லும்போது சேவ் பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை, ஏன்னா ஒயிட் சிக்ஸை ஸ்மாக்டவுனில் தூக்கி போட்டுட்டோம், ஸ்மாக்டவுன்லேருந்து ராக்கி நம்ம வரமாட்டாங்க, அதனால் ஒயிட் சிக்ஸுடைய பிரச்சனை நமக்கு இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி கேரிங்கிற சொல்கிறாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், ஒயிட் சிக்ஸ் பிரச்சனை இல்லையா, பிரச்சனையே இல்லை, இதுக்கப்புறமா நீ ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒயிட் சிக்ஸ் ஸ்மாக்டவுனில் தூக்கி போட்டாங்களாங்க. ஐயோ, இதுக்கப்புறமா மிஸ்ஸு பின்னாடி சுத்த மாட்டாரோ டெக்ஸ்டைல் miss. And next world heavyweight champion குந்தருடைய time. Gunther வந்து ஹெவிவெயிட் சாம்பியனாக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 250 நாட்களை கடந்து அன்டிஸ்பியூட்டட் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனாக இருக்கிற குந்தர் வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இப்போ ஹெவிவெயிட் சாம்பியனாக இருக்கிறேன், டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கிறேன், என்னோட டைட்டில் வந்து நான் நெக்ஸ்ட்டு சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் டிஃபெண்ட் பண்ணணுமா, யார் என்னுடைய எதிரியாக இருக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி சண்டை போட்டதில் பல பேர் என்கிட்ட தோற்று போயிருக்கிறீங்க, இப்போ தகுதியான நிலை யார் இருக்கீங்கன்னு கேட்கும்போது ஜே ஊசோ அந்த இடத்துக்கு வராரு. ஜே ஊசோ பார்த்தோன்னா, ஜே உனக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல சப்போர்ட்டிங் இருக்குது, நல்ல ஆதரவு இருக்குது, ஏன் நீ வந்து போன ஒரு ட்ரூவை கூட பீட் பண்ண, ஆனால் நீ என்ன பீட் பண்ணணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம், நீ என்ன எதிர்த்து மோதுறியா, அஃப்கோர்ஸ் அதுக்கான தகுதி இருக்குதா, இல்லை, நீ ஃபேன்ஸ் மத்தியில் ஈட் இது போடுறதுக்கு தான் லாய்க்கு, மற்றபடி நீ ஒரு பெரிய ஆளாக கண்டிப்பாக கிடையாது. சரி ஜே, நீ இதுக்கு முன்னாடி என் கூட 2 தடவை மோதின, 2 தடவை இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோதின, ஒரு தடவையாக வெற்றி பெற்றியா, இல்லை, 2 தடவை நீ தோத்து போன, இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக வந்து நிற்கிற, இந்த மேட்சை நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஜே சொல்றாரு, இல்லை நீ ஒரு heavy weight champion, defending champion சொன்ன, சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் நீ கண்டிப்பாக உன் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், அது ஏன் கூட டிஃபெண்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது குந்தர் ஓகே, உன் சாவு என் கையிலனா அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், உன்னை 2 தடவை நான் பீட் பண்ணியிருக்கிறேன், 3வது தடவை பீட் பண்ணுறேன், சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு குந்தர் சொல்லிட்டாரு. ஸோ சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் ஜே உசோ வர்சஸ் குந்தருக்குள்ள வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. It's official. அடுத்தது என்ன நடக்குது பார்த்தலாம். ஸோ அடுத்தது inaugural women's inter continental championship வேக்கட்டாக கிடக்குது. அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை யார் வெளில போகிறா அப்படிங்கிறத செமி ஃபைனலாக பார்க்கலாம். லைரா வல்ஹரியா வெர்சஸ் டகோட்டா ஹாய், இவங்க 2 பேருக்குள்ள தான் semi final of the women's intercontinental championship. அடடடடடடடா, இதுதான் மேட்ச், இன்னார்குலர் டைட்டில் மேட்ச் வேற லெவலில் கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது, விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லை. இந்த மேட்சோடைய கடைசி வெற்றியாளர் யாரு? Lyra Valkyria. 1 2 3 and the new சாம்பியனாக நம்ம லைரா வல்கேரியா WWE main ராஸ்டருக்கு வந்த முதல் டைட்டிலை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. WWEக்கு வந்த ஒரே வருடத்தில் 11 மாதத்திலேயே இவங்களும் நம்ம ஸ்டிஃபினிசேஷனும் ஒரே நேரத்தில் தான் வந்தாங்க. Is now the champion man. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் இல்லை? 2 சாம்பியன் போன வருஷம் NXTலேருந்து வந்த 2 பேர் இப்போ சாம்பியனாக இருக்கிறாங்க. இது ஆசம். அண்ட் நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் இருக்கிறார்ல, அவர் போகும்போது மிஸ்ஸு வந்து வம்பெழுத்துருக்கிறாரு. என்னென்னா, ஏப்பா நீ வந்து இது வரைக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதே இல்லையாமே, உன் கெரியர் வந்து மோசமாக போயிட்டு இருக்கு, ரோமன் பக்கமே சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லும்போது, ஆமாம் நீ உன் கெரியர் ரொம்ப ஜாலியாக போகுது பத்தியா அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா நான் 2 தடவை கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன்டா, 2 தடவை வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கேன், இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது சாமி சைன் ஓகே நான் அடம் பேசிட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம்னு போனேன், அதுக்கு முன்னாடி உன் கூட சண்டை போட்டு உன் மூஞ்ச உடைக்கிறேன், இன்னைக்கு உன் கூட மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. அதை நான் சொல்ல மாட்டேன். ஸோ அதன் விளைவாக இப்போ மேட்ச் நடக்க போது சாமி சைன் வெர்சஸ் மிஸுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலேயே விறுவிறுப்பாக போகுது. இந்த மேட்சோடைய வெற்றியாளர் சாமி சைன் தான். சாமி சைன் ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றுட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா மாமி ரியா ரிப்ளையோட time, brand new women's heavy weight சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றிருக்கிற ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராக்கு வந்திருக்கிறாங்க. ரால வந்து சொல்கிறாங்க, நான் போன வாரம் கிட்டத்தட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் win பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த சாம்பியன்ஷிப் நான் இதுக்கு முன்னாடி கூட தோத்து போல வேக்கேட் பண்ணி தான் போனேன், இப்போ மீண்டும் என்கிட்ட சாம்பியன்ஷிப் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமாக நாயா ஜாக்ஸ் வராங்க. நாயா ஜாக்சன் வந்து சொல்கிறாங்கன்னா, நான் பாரு நீ போன வாரம் சாம்பியன் ஆகிட்ட, அதே நேரத்தில் தான் உன் ஃப்ரெண்டான டிஃபனியும் வந்து என்கிட்ட இருக்க உமன் சாம்பியன்ஷிப் பிடிங்கிட்டா, இப்போ நான் எந்த சாம்பியன்ஷிப்பை திருப்பி மோதணும் அப்படிங்கிறதுல கன்ஃபியூஸாக இருக்கிறேன். ஏன்னா உன் கூட கூட நான் மோதுவேன், ஏன்னா நான் உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்சில் இருக்கிறேன், 29 உமன்ஸை நான் எலிமினேட் பண்ணி நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லாரு. அண்ட் டிஃபனி கூட இந்த வாரம் மோத போகிற பெய்லி கூட இருக்கிறா, பெய்லியை பார்த்து கிண்டல் அடிக்கிறாரு, பெய்லி கூட இருக்கிறா, ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெய்லியை ரிங்குக்கு வந்து ரியா ரிப்ளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உமன்ஸ் மேட்ச்சில் தோற்று போயிட்டாங்கன்னா பெய்லியும் ராயல் ரம்பிள் இருப்பாங்களாம், அதை சொல்கிறாங்க. அதனால் அண்ட் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா JBL வந்து வராராம். நெக்ஸ்ட் வீக் JBL எதுக்கு வராரு? எதுக்கு வராரு? எங்க ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அண்ட் JBL ஃபேஸை மறைச்சிட்டு கொடுத்துருக்குறாங்க. JBL ஏதாவது ஹிண்டு கொடுக்க போகிறாரா, என்ன கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் வீக் நடக்க போதான். சரி, இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Damian Priest versus the Finn பாலருக்குள்ள street fight match இதுதான் இன்னைக்கு main event of the Monday night ராவா நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் அனல் பறக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபின் பாலர் கழுத்தெல்லாம் உடஞ்சிருச்சு, என்னால் சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த வேன்லாம் கொண்டு வருவாங்களே, வேன் ஆம்புலன்ஸு, அதில் இருக்கிற ஸ்ட்ரெச்சரில் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு இவரை கொண்டு போகிறாங்க. ஆனாலும் விடலையே நம்ம ஆளு, நான் உன்னை செஞ்சே தீருவேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு போல இருக்குது. வச்சு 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 செஞ்சுட்டாரு டேமியன் பிரீஸ்ட். இந்த இடையில பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வால் ரைடர்ஸ் ஹெல்ப் இருக்குல்ல டேமியன் பிரீஸ்ட் இருக்குது, அவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க. பல தடைகளை தாண்டி, பல அடிகளை தாண்டி, பல உதைகளை தாண்டி இந்த மேட்ச்சில் ஃபைனலி வெற்றி பெற்று விட்டார் டேமியன் பிரீஸ்ட். டேமியன் பிரீஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஃபின் பாலரை வெற்றி பெற்று ஒரு ஆசம் மூமெண்ட் கிரியேட் பண்ணிருக்காரு. இன்றைக்கி மண்டே நைட் ரா வந்து ஒரு unlimited show. So weekly weekly Raw வந்து அன்லிமிட்டட் தான் நடக்குது. இந்த வாரம் டோட்டலி பார்த்தீங்கன்னா 2 hours 35 minutes நடந்திருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.